Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அசிஸ்டன்ட் நர்சிங் உதவி செவிலியர் பணிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. டோட்டல் எத்தனை வேக்கன்சி, கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ வேக்கன்சி, அதற்கான குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, சேல்ரி எவ்வளவு, எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். அசிஸ்டன்ட் நர்சிங் பணிகளுக்கு M R B Medical Service Recruitment Board மூலம்தான் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் இப்போ பார்க்கலாம். இந்த பணிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பத்தொம்போது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிகளுக்கு ஆன்லைன் மூலமாக பத்தொம்போது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பத்தொம்போது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருந்து பிப்ரவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஆன்லைன் மூலமாக இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம். அடுத்து வேகன்சி பற்றி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஜென்ரலுக்கு வந்து முந்நூற்றி எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பிசிக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு, பிசிஎம்முக்கு வந்து முப்பத்தி அஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு வந்து இரநூறு, எஸ்சிக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு வந்து முப்பது வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு வந்து பத்து வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஓவரால் டோட்டலாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கன்சி கொடுத்துருக்காங்க மொத்தமாக. அடுத்து இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற பற்றி கொடுத்துருக்காங்க. ரெகக்னைஸ்டு ஸ்கூலில் வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். மேலும் அசிஸ்டன்ட் நர்சிங் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த பணிகளுக்கான சேல்ரி என்ன அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கு ஸ்டார்டிங் சேல்ரி வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்ற பற்றி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக எல்லா கேட்டகரிக்குமே பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. மேலும் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பேர்சனுக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி நாலு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. விடோவுக்கு மட்டும் பதினெட்டு வயசுல இருந்து மேக்சிமம் நோ ஏஜ் லிமிட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற பற்றி கொடுத்துருக்காங்க. S C, S C A, S T, different abled person, widow இவங்களுக்கெல்லாம் முந்நூறுரூபா பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
Central O C, B C, B C M, M B C, D N C இவங்கெல்லாம் டோட்டலாக அறநூறுரூவா பேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபீஸ் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கு எப்படி செலெக்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்ற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. டென்த்தில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத நாற்பது பர்சன்டேஜ் ஆகும். அசிஸ்டன்ட் நர்சிங் கோர்ஸில் எவ்வளவு மார்க் எடுத்தீங்க அப்படின்றத அறுபது சதவீதமாகவும் டோட்டலாக நூறு மார்க்குக்கு உங்களுடைய மார்க்கை கன்வெர்ட் பண்ணுறாங்க. இதில் கம்யூனிட்டி வைஸாக யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கம்யூனிட்டிக்குள்ளே ஜாப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் செலெக்ஷன் பண்ணுறாங்க. அதாவது மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் இந்த நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்ட் நேம் வந்து நர்சிங் அசிஸ்டண்ட்டு. வேக்கன்சி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இதுக்கு பத்தொம்போது ஜனவரியிலேருந்து பிப்ரவரி எட்டு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் வந்து S S L C and assistant nursing course. Age limit வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பேஸ்ட் மார்க்கை பேஸ் பண்ணி தான் செலெக்ஷன் பண்ணுறாங்க. சேல்ரி வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும். இதற்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து W W dot M R B dot T N dot government dot in. இந்த வெப்சைட்டை பயன்படுத்த ஆன்லைன் மூலம் நம்ம இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண முடியும். இதுதான் இந்த அசிஸ்டன்ட் நர்சிங் போஸ்டிங்கான வேலைவாய்ப்புக்கு கொடுத்துருக்க முக்கியமான அறிவிப்பு. தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுங்க. இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான பதிவு தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.